வணக்கம். டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரம் மதிப்பிலான முப்பது பெட்டி மதுபானங்கள் திருடி சென்ற இரண்டு பேரை போலீசார் கைது செய்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே கல்லூர் பாலம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது டாஸ்மாக் கடை. கடந்த பதினாலாம் தேதி இரவு கடையின் விற்பனையாளர் சத்தியமூர்த்தி, ரமேஷ், அழகேசன் ஆகிய கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றனர். இந்நிலையில் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பது குறித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் டாஸ்மாக் கடையின் விற்பனையாளர் மற்றும் சூப்பர்வைசருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு கடையின் பூட்டை உடைத்து கடையில் இருந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரம் மதிப்பிலான முப்பது பெட்டி மதுபானங்களை கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இது குறித்து கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து டாஸ்மாக் கடைக்கு அருகில் உள்ள செல்போன் டவரில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்த அழைப்புகள் மற்றும் சிசிடிவி கேமராவில் பதிவான நபர்களின் அடையாளங்களை கொண்டு போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். விசாரணையில் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா பே பெரிய பூலாம்படி கிராமத்தை சேர்ந்த மாரிமுத்து என்பவரை கீழப்பழுவூர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவருடன் திருட்டில் ஈடுபட்ட தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருகே அம்மன்பேட்டை கிராமத்தை சேர்ந்த தளபதிக்கும் தொடர்பு தொடர்பு இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் கடையில் இருந்து திருடி சென்ற முப்பது பெட்டி மதுபானங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.